அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, N P H H P H H A A Y ration அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இலவச ரேஷன் பொருட்கள் குறித்து முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இது நாட்டு மக்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தந்து வருகிறது. ரேஷன் கடைகளில் குடும்ப உறுப்பினர்களின் கை ரேகை இருந்தால் மட்டுமே ரேஷன் உதவி பொருட்களை பெற முடியும். இதில் ஆதார் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதனால்தான் ஆதார் கார்டுடன் பேன் கார்டு, ரேஷன் கார்டு, வங்கி கணக்கு என அனைத்து முக்கிய ஆவணங்களையும் இணைத்திருக்க வேண்டும் என்று அவ்வப்போது அரசு சார்பாக அறிவுறுத்தப்படுகிறது. இதையடுத்து பொதுமக்களும் ரேஷன் கார்டு, ஆதார் கார்டினை இணைத்திருந்தனர். ஆனால் இப்படி இணைக்கப்பட்ட பிறகுதான் பல மோசடிகள் சில மாதங்களுக்கு முன்பு வெளிச்சத்துக்கு வந்திருந்தன. நிறைய பேர் வேறொரு மாநிலத்தின் வசிப்பிடச் சான்றிதழை தானாகவே உருவாக்கி ரேஷன் கார்டு மூலமாக பொருட்களை வாங்கி வந்திருக்கிறார்களாம். இருப்பிடச் சான்றிதழ்களை தயார் செய்து அதை வைத்து ரேஷன் கார்டுகளை வாங்கியிருக்கிறார்கள். ஆதார் அட்டையை ரேஷன் கார்டுடன் இணைக்கும் பணியை அரசு தொடங்கிய போதுதான் இப்படியான மோசடி தெரிய வந்திருக்கிறது. அதாவது நிறைய பேர் தகுதி இல்லாமல் இலவச ரேஷன் திட்டத்தின் பலனை பெற்று வருவதால் தகுதி இருக்கும் பல அட்டைதாரர்கள் அதன் பலனை பெற முடியாமல் போகிறது. எனவேதான் அனைத்து மாநிலங்களிலும் தகுதி இல்லாத குடும்பங்கள் தங்களுடைய ரேஷன் கார்டுகளை உடனடியாக ஒப்படைக்க அதிகாரிகள் மூலம் நடவடிக்கைகள் ஆரம்பமாகின. இந்த நிலையில் கொரோனா காலத்தில் நாட்டு மக்களுக்கு உதவுவதற்காக இலவச ரேஷன் திட்டம் அறிவிக்கப்பட்ட நிலையில் நாட்டில் கோடிக்கணக்கான மக்களும் இந்த இலவச ரேஷன் திட்டத்தின் பலனை பெற்று வருகின்றனர். எனவே இந்த இலவச ரேஷன் திட்டம் தொடர்ந்து செயல்பாட்டில் இருக்கும் என்று பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பும் தமிழகம் உள்பட அனைத்து மாநிலங்களுக்கும் இந்த அறிவிப்பானது மிகுந்த மகிழ்ச்சியை தந்து வருகிறது. மேலும் தேர்தல் நெருங்கி வருவதால் இப்படி ஒரு அறிவிப்பு மத்திய அரசுக்கு மிகுந்த பலனை மக்களிடம் பெற்றுத்தரும் என்று நம்பப்படுகிறது.